ஓம் வாராஹி தாயே போற்றி போற்றி. வரம் கொடுக்கும் தெய்வம் வாராஹி அம்மா. இந்த வாராஹி அன்னையை வழிபட்டோருக்கு வாழ்வில் பிரச்சனைகள் என்பது மிகவும் குறைவு. ஆம், நமக்கு யாராவது கெடுதல்கள் செய்ய நினைத்தால் இந்த அம்மாவிடம் முறையிட்டால் போதும், வாராஹி அன்னை நமக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களை அவ்வாறு செய்ய விடாமல் தடு தடுத்து விடுவாள். மிகவும் அன்பானவள், கருணையானவள், ஆபத்து சமயங்களில் நம்மை காப்பவள். எந்த வரம் கேட் கேட்டாலும் கேட்ட வரத்தை உடனே அளிக்கக்கூடிய தெய்வம் இந்த வாராஹி தெய்வம். இந்த வாராஹி தெய்வத்தை பஞ்சமி நாளில் வளர்பிறை பஞ்சமி அன்றும் மற்றும் தேய்பிறை பஞ்சமி இரண்டு பிறைகளிலும் வரும் பஞ்சமி அன்று நாம் அவளுடைய மூல மந்திரத்தை சொல்லி அவளுடைய திருவுருவப் படத்தின் முன் ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைத்து கொண்டு மூல மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் மிகவும் நல்ல பலன்களை அடையலாம். இந்த அன்னையின் மூலமந்திரம் மிகவும் எளிமையான மூலமந்திரம்தான். அனைவரும் வெகு சுலபமாக எளிமையாக உச்சரிக்க தகுந்தது. மன மகிழ்ச்சியை தருவது. வாராஹி என்றால் வரம் தருபவள், துன்பம் என்றால் துயர் துடைக்க ஓடி வருபவள். அவளுடைய இந்த மந்திரத்தை பற்றி இப்பொழுது நான் உச்சரிக்கப் போகின்றேன். அனைவரும் அதை போல தினசரி இந்த வாராஹி அன்னையின் மூல மந்திரத்தை சொல்லி நம் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாய் வாழ்வோம். அதாவது தனவசியம், தனவசியத்தை நமக்கு நம் வசம் கொண்டு வந்து சேர்க்கும் அன்னை இந்த வாராஹி அன்னை. இப்பொழுது இந்த வாராஹி அன்னையின் மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளீம் வராகிமுகி க்ரீம் சித்தி சிவரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனவர்ஷய ஸ்வாகா. இன்னும் ஒரு முறை என்னுடைய மனம் மகிழ இந்த அன்னைக்கு நம்மளுடைய மரியாதைகளை இந்த மந்திரம் மூலமாக தெரிவிப்போம். ஓம் க்ளீம் வராகிமுகி க்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனவர்ஷய ஸ்வாகா. நன்றி, வணக்கம்.